இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை முழுவதும் வேலைவாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிக்கிங் அண்ட் பேக்கிங் வேலைக்கான ஆட்கள் தான் இவங்களுக்கு தேவைப்படுது. எந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தான் இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, கிராசரி ஐட்டத்தை பிக் பண்ணி பேக் பண்ணுறது தான் நம்மளுடைய ஒர்க்காக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான ஆரம்ப டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 13,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் நமக்கு சம்பளம் இருக்கும். இந்த நிறுவனத்தில் நமக்கு அட்டண்டன்ஸ் போனஸ், அது மட்டும் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸ் போனஸ் போன்ற சலுகைகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் உங்களுக்கான ஷிஃப்ட் டைமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்த ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா இரவு 10 மணிலேருந்து காலை 7 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு என்ன முக்கிய டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு மற்றும் பேங்க் பாஸ்புக் உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆல் ஓவர் சென்னை முழுவதுமே உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.